என் பெயர் ராகவன். நான் வேலைக்கு போகும் போது ஒரு பஸ்டாப்பில் அழகான பெண் நின்று கொண்டு இருந்தாள். அவள் இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். அவளை தினமும் அந்த பஸ் நிறுத்தத்தில் பார்த்து விட்டு தான் செல்லவேன் வேலைக்கு. நான் கிட்டத்தட்ட 3 மாதம் அவளை பார்க்க மட்டுமே செய்தேன். அவளும் அப்போ அப்போ திருப்பி என்னை பாப்பாள், நானும் அவளை பார்ப்பேன். இருவரும் சில நேரத்தில் கண்ணால் பேச முயற்சி செய்வோம். அவளும் கண்ணால் பேச வருகிறது, எனக்கு வராது அவ்வளவாக. அவளும் ஒரு நாள் என்னிடம் பேச முயற்சி செய்தாள். நானும் அவளிடம் பேச முயற்சி செய்தேன். இருவரும் ஒரே நேரத்தில் உங்க பெயர் என்ன கேட்டோம். அவள் நீங்களே முதல்லே சொல்லுங்க என்றாள். நானும் என் பெயர் ராகவன், உங்க பெயர் என்ன கேட்டேன். அவள் பெயர் ராகவி என்றாள். அவள் இங்கு ரொம்ப நேரம் நிற்க முடியாது, உங்க நம்பர் தாங்க என்றாள். நானும் என் நம்பர் கொடுத்தேன். அவளும் அவள் நம்பர் தந்து நீங்க கால் பண்ண வேண்டாம், நானே கால் பண்ணுறே என்றாள். நானும் சரிங்க என்றேன். அவளும் பஸ் வந்தது, சென்று விட்டாள். நானும் வேலைக்கு போய் விட்டேன். மதியம் எனக்கு அவள் கால் பண்ணா. நான் எடுத்து எப்படி இருக்கீங்க கேட்டேன். அவளும் நான் நல்லா இருக்க, நீங்க எப்படி இருக்கீங்க கேட்டா. நானும் நல்லா இருக்க சொன்ன. அவளும் ஏன் என்ன 3 மாதம் ஆக பார்த்துக்கிட்டு இருந்தீங்க கேட்டா. நானும் எனக்கு உங்களை பார்த்தது பிடிச்சி போச்சு, கல்யாணம் பண்ணனும் அதான் பார்த்து கொண்டே இருந்தேன். பேச தைரியம் வரேவில்லை என்றேன். அவளும் சரிங்க, என்ன உங்களுக்கு ஏ பிடிச்சி இருக்கு கேட்டா என்னிடம். நானும் தெரியலேங்க, ஆனா உங்களை பிடிச்சி இருக்குங்க என்றேன். அவளும் எனக்கு கல்யாணம் ஆகி விட்டது என்றாள் என்னிடம். எனக்கு ஒன்றும் ஒடவில்லை, அப்படி நின்று யோசித்து கொண்டு இருந்தேன். இப்படி அழகா இருக்கா, எப்படி கல்யாணம் ஆகி இருக்கும்? என்னிடம் விளையாடாதீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகவில்லை என்றேன். அவளும் எனக்கு கல்யாணம் ஆகி என் கணவர் என்னை விவாகரத்து செய்து விட்டார் என்றாள் என்னிடம். நானும் எதனால் விவாகரத்து கேட்டேன் அவளிடம். அவள் எனக்கு கல்யாணம் ஆகி சரியாக டோட்ட வேலை பார்க்கும் தகுதி இல்லை என்று அவர் என்னை விவாகரத்து செய்து விட்டார் என்றாள் என்னிடம். நானும் சாரிங்க என்றேன் அவளிடம். அவளும் நீங்க என்ன பண்ணுறீங்க கேட்டா. நான் எலக்ட்ரிச்சியன் உதவியாளர் வேலை பார்க்கங்க என்றேன். அவளும் சரி, உங்க வயசு என்ன கேட்டாள். என் வயசு 29 என்றேன் அவளிடம். அவள் நீங்க என்னவிட 3 வயது சின்ன பையன் என்றாள். நானும் ஏங்க இப்படி சொல்லுறீங்க, என்டே பேச மாட்டீங்களோ இதுக்கு அப்பிரம் என்றேன் அவளிடம். அவள் உங்களிடம் இது அப்பிரம் தான் நான் பேச போறேன் நன்றாக என்றாள். எனக்கு வயது முக்கிய இல்லை, நல்லா மனசு போதுங்க என்றாள் என்னிடம். நானும் சரிங்க, சாப்பிட்டீங்களா கேட்டேன் அவளிடம். அவளும் சாப்பிட்டங்க என்றாள். நீங்க சாப்பிட்டீங்களா கேட்டா. முற்றுப்புள்ளி.
நானும் இனிமேல் தான் சாப்பிடணுங்க என்றேன் அவளிடம். அவளும் சீக்கிரம் சாப்பிடுங்க என்றாள். நானும் சரிங்க, நீங்க என்ன வேலை பாக்கிங்க கேட்டேன். அவள் தனியார் பள்ளி ஆசிரியர் என்றாள். நானும் சரிங்க என்றேன். அவளும் நான் பாடம் எடுக்க போகணும், அப்பிரம் கால் பண்ணுறே, இடையில் நேரம் இருந்தா மெசேஜ் பண்ணுறே சொல்லி விட்டு அவள் கால் கட் செய்து விட்டாள். நானும் என் வேலை பார்த்து விட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து விட்டு வேலை பார்த்து கொண்டு இருக்கும் போது என் மொபைலுக்கு மெசேஜில் அவள் சாப்பிட்டீங்களா கேட்டா. நானும் சாப்பிட்டேங்க என்றேன். நானும் வேலை முடித்து விட்டு வந்தது குளிச்சுட்டு சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தேன். ராகவி கால் பண்ணா எனக்கு. நான் கால் எடுத்து நீங்க சாப்பிட்டீங்களா கேட்டேன். அவளும் ஆமா நீங்க கேட்டா. நானும் ஆமா என்றேன். இருவரும் நல்ல நண்பர்களாக மாறி பெயர் சொல்லி கூப்பிடு அளவுக்கு பேசி விட்டோம். ஒரு நாள் காலை எனக்கு கால் பண்ணி நம்மோ வெளியே போவோமா என்றாள். நானும் என் வேலைக்கு லீவு போட்டு விட்டு அவள் கூட கோவிலுக்கு போனேன். அவளும் அங்கு வந்தது சொன்னால் நானும் லீவு போட்டு விட்டேன் வேலைக்கு என்றாள். இருவரும் கோவிலுக்கு போய் விட்டு அங்கு கொஞ்சம் நேரம் இருந்து பேசிவிட்டு அங்கு இருந்து பக்கத்தில் ஒட்டலில் சாப்பிட்டோம் இருவரும். அதன் பின் பூங்கா பக்கத்தில் இருந்தது. அங்கு பேச ஆரம்பித்தோம் இருவரும். அவள் எனக்கு கல்யாணம் வாழ்க்கை நரகம், அவர் என்னை குடித்து விட்டு தினமும் வந்து தோட்ட வேலை செய்யச் சொல்லுவர், குகையில் சுண்ணாம்பு அடிப்பார் என்று என்னிடம் அழுதாள். நானும் இப்போ எல்லாம் சரி ஆகி விட்டது தானே, அதை பற்றி நினைக்க வேண்டாம், நான் இருக்க இனிமேல் உனக்கு எல்லாம் கூறிவிட்டு அவள் கண்ணீரை துடித்தேன். எனக்கு என் கண் கலங்கியது. என் மனமும் கஷ்டமாக இருந்தது. அவள் எவ்வளவு கஷ்டம் அனுபவித்துருபாள் என்று. நானும் அவளை சமாதானம் செய்து வா படத்திற்கு போவோம் என்று அழைத்து கொண்டு போனேன் அவளை. நானும் அவளும் படம் பார்த்து கொண்டு இருக்கும் போது அவள் என்னிடம் என்னை உனக்கு பிடிச்சு இருக்கா கேட்டா. நானும் உன்னை பிடிச்ச போய் தான் உன் கூட பேசுறேன் மா என்றேன். அவளும் என் கை பிடித்து எனக்கு உன்ன ரொம்ப பிடிச்சி இருக்கு மா என்றாள். இருவரும் காதல் சொல்லவில்லை. இருவரும் படம் முடிந்ததும் அவள் சரி நான் வீட்டுக்கு போகட்டா என்று கேட்டா என்னிடம். நான் வேணும் நாமோ பக்கத்தில் எங்காவது போவோம் என்றேன் அவளிடம். அவள் என் பெற்றோர்கள் எனக்கு கால் பண்ணுவாங்க, நான் போறேன் என்று பிரிந்து போனால் வீட்டுக்கு அவள். நானும் என் வீட்டுக்கு வந்து கொஞ்ச டிவி பார்த்து விட்டு காபி குடித்து கொண்டு இருக்கும் போது எனக்கு கால் பண்ணா ராகவி. நானும் எடுத்து விட்டு போயிடியா மா கேட்டேன். அவளும் நான் வீட்டுக்கு வந்து விட்டேன், அப்பிரம் கால் பண்ணுறே, நீ இப்போ மெசேஜ் பண்ணு சொன்னா. நானும் அவளும் மெசேஜ் அனுப்பினேன். என்ன பண்ணுறே, காபி குடிச்சியா என்று. அவளும் ஆமா, நீ காபி குடிச்சியாமா கேட்டா. நானும் காபி குடிச்ச மா என்றேன். நானும் அவளிடம் உங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க கேட்டேன். அவளும் என் அப்பா அம்மா ஆசிரியர், அதனால் தான் நானும் ஆசிரியர் வேலை பாக்கேன் தனியார் பள்ளி என்றாள்.
நானும் சரி மா என்றேன். இருவரும் நண்பர்கள் போல பேசுவோம். அவள் வலி கஷ்டம் என்னிடம் அனைத்து சொல்லுவாள். நானும் கேட்டுவிட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்லி அவளை சமாதானம் படுத்துவேன். சில நேரத்தில் என்னிடம் பேசும்போதே அழுவாள். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். நானும் அழாத மா நான் இருக்க சொல்லுவேன் அவளிடம். அவளும் நன்றி ராகவா என்பாள். நானும் நமக்கு உள்ள எதுக்கு நன்றி எல்லாம் சொல்லுவே அவளிடம். அவளும் நமக்கு உள்ள என்ன இருக்கு கேட்டாள் என்னிடம். நானும் நாம் நண்பர்களாக பழகி கொண்டு நமக்குள் எதற்கு நன்றி எல்லாம் என்றேன் அவளிடம். அவளும் நமக்குள் நட்பு மட்டும் தான் இருக்கா கேட்டா என்னிடம். நானும் ஆமா நீ வேறே என்ன நினைக்க சொல்லு என்றேன். அவள் நாளை காலை வா பஸ் ஸ்டாப்புக்கு என்றாள். நானும் சரி என்று அவளிடம் கூறினேன். அவளும் காலை பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாள். நானும் போய் நேற்று இங்கு வந்தது சொல்லுரே சொன்ன என்ன விஷயம் கேட்டேன் ஒன்று தெரியாதவன் போல அவளிடம். அவளும் வா பைக் எடு என்றாள். நானும் என் பைக்கில் ஏற்றிக்கொண்டு பக்கத்தில் இருக்கும் ஒரு பூங்காக்கு போனேன். அவளும் வா உள்ளே போய் பேசலாம் என்றாள் என்னிடம். நானும் உள்ளே போய் என்ன விஷயம் மா கேட்டேன் அவளிடம். நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று சொன்ன. எனக்காக குகையில் சுண்ணாம்பு அடிப்பிய என்றாள். நான் சரி என்று சுண்ணாம்பு அடித்தேன். அவளும் மகிழ்ச்சியாக வா போவோம், என்னை பள்ளியில் இறக்கி விடு என்றாள். அவளை பள்ளிக்கூடத்தில் இறக்கிவிட்டு நானும் வேலைக்கு சென்றேன். அன்று எனக்கு வேலை ஒட்டவில்லை. அவள் ஞாபகமாக அவள் சொன்ன வார்த்தை மட்டும் எனக்கு கேட்டுக்கொண்டு இருந்தது என் மனதில். மதியம் சாப்பிடும் போது ராகவி கால் பண்ணி சாப்பிட்டியா மா கேட்டாள் என்னிடம். நானும் சாப்பிட்டே மா, நீ சாப்பிட்டியா மா கேட்டேன் அவளிடம். அவளும் சாப்பிட்டே மா என்றாள். இருவரும் கொஞ்ச நேரம் பேசி விட்டு வேலை பார்க்க ஆரம்பித்தோம் இருவரும். நாங்கள் அடிக்கடி கோவில் திரை அரங்கு பூங்கா சென்று எங்கள் சென்றோம். அவள் எனக்கு ஒரு நாள் கால் செய்து ராகவா பஸ் ஸ்டாப் வந்துரு என்றாள். நானும் சரி என்று பஸ் ஸ்டாப் வந்து நின்றேன். அவளும் வந்தாள். என்னிடம் வா நம்மோ பூங்கா போயிட்டு பேசுவோம் என்றாள். இருவரும் பைக்கில் பூங்கா சென்று அமர்ந்து இருந்தோம். அவள் பேச ஆரம்பித்தாள். நம்மோ கல்யாணம் பண்ண முடியுமா? நம்மோ பெற்றோர் சம்மதம் தருவாங்களா? நான் எங்கே விட்டுலே கல்யாணம் சம்மதிக்க மாட்டாங்க என்றேன் அவளிடம். அவள் அப்போ நம்மோ கல்யாணம் பண்ண முடியாது, நீ இல்லாமல் வாழ முடியாது என்றாள். நானும் நீ இல்லாமல் வாழ முடியாது என்றேன். அவள் நம்மோ கல்யாணம் பண்ண முடியாது, ஆனா தோட்டத்தில் வேலை செய்யலாம் என்றாள். நானும் அப்போ நம்மோ தோட்ட வேலை செய்வோம் என்றேன். அவளும் அப்போ சரி நான் விட்டுலே பேசிட்டு சொல்லுறே என்றாள்.
நானும் விட்டிலே பேசிட்டு சொல்லுறே என்றேன் அவளிடம். அவளை பள்ளியில் இறக்கி விட்டு நான் என் வேலைக்கு வந்து விட்டேன். அவளும் அடுத்த நாள் காலையில் எனக்கு கால் செய்து விட்டு வா என்றாள். நானும் அவள் வீட்டுக்கு போனேன். அவள் என்னை உள்ளே வா என்றாள். நானும் உள்ளே போனேன். அவள் அப்பா அம்மா இருக்கையில் அமர்ந்து இருந்தனர். நான் அவர்களுக்கு வணக்கம் கூப்பிய கைகள் சார் என்று கூறினேன். அவள் அப்பா வாங்க தம்பி, பொண்ணு உங்களை பத்தி சொன்னா. நீங்க என்ன வேலை பாக்கிங்க? நான் எலக்ட்ரிஷியன் என்றேன். அவள் அப்பா சரி தம்பி, எங்களுக்கு கல்யாணத்துக்கு சம்மதம். உங்க வீட்டிலே எப்போது பேசி சொல்ல போறீங்க என்றார் என்னிடம். நானும் என் அப்பா அம்மா இருவரும் பேசி விட்டு சீக்கிரம் முடிவு சொல்கிறேன் என்றேன். அவள் அப்பாவும் சரி என்றார். நானும் அவர்களிடம் இருந்து விடை பெற்றேன். அவளும் வெளியே வந்து உங்க வீட்டிலே பேசி பாரு, அல்லது நான் அப்பாடே ஏதாவது சொல்லி சமாளிக்கிறே என்றாள். நானும் சரி என்றேன் அவளிடம். நானும் வீட்டுக்கு வந்து என் அப்பா அம்மா விட ஒரு பெண்ணை விரும்புகிறேன் என்றேன். என் அப்பா அம்மா கோவம் திட்டினார்கள். முதலில் நான் அவள் கொஞ்ச காலம் தான் இருப்பா, அவளுக்கு உடலில் ஒரு பிரச்சினை இருக்கு, அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்றேன் என் பெற்றோர்களிடம். அவர்கள் சரி அந்த பொண்ண பார்த்து பேசிடு வருவோம் என்றார்கள். நானும் என் பெற்றோர்களை அழைத்து கொண்டு அவள் வீட்டுக்கு கூட்டு போய் பேசி சம்மதம் வாங்கி இரு குடும்பங்கள் சேர்ந்து கல்யாணம் எங்களுக்கு முடிந்தது. என் வீடு வாடகை வீடு. அவள் அப்பா எங்களுக்கு ஒரு வீடு சிதனமாக தந்தார்கள். இருவரும் அந்த வீட்டில் தோட்ட வேலையை ஆரம்பித்தோம். குகையில் சுண்ணாம்பு அடித்தேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் நமது சேனலுக்கு ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.